Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
வலையில் சிக்கிய மாஜி ராணுவ வீரர். நியோமேக்ஸ் நிறுவனத்தால் நேர்ந்த கதி. கடையில் நிகழ்ந்த கடைசி நிமிடம். அடுத்தடுத்து கிடைத்த பகீர் தகவல். பரபரக்கும் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையில் உள்ள அண்ணா சாலையைச் சேர்ந்தவர் அந்தோணிசாமி. இவருக்கு ஐம்பத்தி ஐந்து வயதாகிறது. முன்னாள் இராணுவ வீரரான இவர் மனைவி, மகன் மற்றும் மகளோடு வசித்து வந்துள்ளார். இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு இவர் அதே பகுதியில் எலக்ட்ரிக்கல் கடை ஒன்றை நடத்தி வந்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இவர் நியோமேக்ஸ் நிறுவனத்தில் ஏஜென்ட்டாகவும் இருந்துள்ளார். இவர் மூலமாக நியோமேக்ஸ் நிறுவனத்தில் சுமார் ஆறு கோடி ரூபாய்க்கு மேல் பல்வேறு தரப்பினர் முதலீடு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மதுரையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்த நியோமேக்ஸ் நிறுவனம் தமிழகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கானோரிடம் சுமார் ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்து மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இந்த புகாரின் பேரில் மதுரை, திருச்சி மாவட்டங்களில் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்த வழக்கில் நியோமேக்ஸ் இயக்குநர்கள் கமலக்கண்ணன், வீரசக்தி, பாலகிருஷ்ணன், கபில் ஆகியோர் கைது செய்யப்பட்டு நிபந்தனை ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கமலக்கண்ணன், கபில் ஆகியோருக்கு கீழமை நீதிமன்றம் வழங்கிய ஜாமீனை ரத்து செய்ய கோரி ரவிசங்கர், ராஜ்குமார் ஆகியோர் உயர்நீதிமன்ற கிளையில் மனு தாக்கல் செய்தனர். இதனையடுத்து இந்த மனுக்கள் நீதிபதி தண்டபாணி முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு வழக்கறிஞர் நம்பி செல்வன் வாதிடும் போது நியோமேக்ஸ் மற்றும் அதன் துணை நிறுவனங்களுக்கு மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஐம்பத்தி ஓரு லட்சம் சதுர அடி நிலம் உள்ளது எனவும், இது தவிர எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான வேறு சொத்துக்களும் கண்டறியப்பட்டுள்ளன எனவும் கூறி இந்த சொத்துக்களை முடக்கி அரசு இதழில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது எனவும் கூறியிருந்தனர். இதனால் நியோமேக்ஸ் நிறுவனத்தில் முதலீடு செய்திருந்த பலரும் பெரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். அதே சமயத்தில் இந்த நிறுவனத்தில் ஏஜென்ட்டாக இருந்த அந்தோணிசாமியும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளார். அந்தோணிசாமி மூலமாக இவருக்கு தெரிந்த பலர் சுமார் ஆறு கோடி ரூபாய்க்கு மேல் நியோமேக்ஸ் நிறுவனத்தில் முதலீடு செய்திருந்தனர். இவ்வாறு முதலீடு செய்திருந்தவர்கள் அந்தோணிசாமியிடம் தங்களின் பணத்தை திரும்பி கேட்டதாகவும் இதனால் அவர் கடும் மன உளைச்சலில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, அந்தோணிசாமியின் நண்பரான ஆண்டாவூரணியைச் சேர்ந்த சேவியர் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்தால் அதற்கு அதிக வட்டி கிடைப்பதாக சொல்லியிருக்கிறார். இதன் காரணமாக அந்த தனியார் நிதி நிறுவனத்தில் சுமார் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்துள்ளார். ஆனால் சேவியர் கூறியது போல அவருக்கு கூடுதல் வட்டி எதுவும் கிடைக்கவில்லை. இதனால் அவரின் நண்பரிடம் இது குறித்து முறையிட்டுள்ளார். அவரும் இதற்கு முறையான பதில் எதுவும் சொல்லவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நண்பர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தான் கொடுத்த பணத்தை அந்தோணிசாமி கேட்டுள்ளார். ஆனால் நண்பர் சேவியர் பணத்தை கொடுக்காமல் ஏமாற்றியதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே நிதி பிரச்சனையில் சிக்கியிருந்த அந்தோணிசாமிக்கு இந்த விவகாரம் மேலும் அதிர்ச்சியையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கடந்த சில தினங்களாக யாரிடமும் சரியாக பேசாமல் இறுக்கத்துடன் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அந்தோணிசாமி தனது எலக்ட்ரிக் கடையில் உள்ள மின் விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். கடைக்கு சென்ற அந்தோணிசாமி வீடு திரும்பவில்லை என அவரின் குடும்பத்தார் சென்று பார்த்தபோது அவர் மின்விசிறியில் தூக்கிட்டு கொண்டது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து இதுகுறித்து தேவக்கோட்டை போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் அந்தோணிசாமியின் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக தேவக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதற்கிடையில் அந்தோணிசாமியை ஏமாற்றியதாக கூறப்படும் சேவியரை கைது செய்ய கோரி அவரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்த பிறகு போராட்டத்தை கைவிட்டுள்ளனர். முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தேவக்கோட்டையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.